வணக்கம். நாகராச வர்ணவசிங்கம், வடமராட்சி வடக்கு கடற்தொழில் கூட்டுறவு சங்க சபா சங்க இந்த உபதலைவர். இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முதல் கடலிலே கல்புட்டி மீனவர்களும் வடமராட்சி கிழக்கிலே உள்ள சில மீனவர்களும் சேர்ந்து கடலிலே டைனமைட் அடிக்கப்பட்டு 5.5 கிலோ, 5 கிலோ, 5.5 கிலோ, 4.5 கிலோ பெறுமதியான மீன்களை எடுத்துக்கொண்டு ஒரு 2000 2500 கிலோவுக்கும் மேற்பட்ட மீன்கள், குஞ்சு மீன்கள் எல்லாம் கடலிலே செத்து நாறி மிதக்கின்றது. இதுக்கு அனுமதி கொடுத்தது யார்? கடலிலே வெடி அடிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது யார்? இன்றைக்கு மீன் வந்து கரையில இறக்கப்பட்டிருக்குது. வெடி அடித்த மீன் வடியா பிடிக்கலாம் தெரியும், உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் நீதியமைச்சர் நடவடிக்கை எடுக்கல. அதே போல வடமராட்சி கிழக்கு அங்கால மாத்தளன் பக்கம் சுருக்கு வலை அடித்து சுருக்கு வலையில சிறிய குஞ்சு, கீழ மீன் குஞ்சு, சூட குஞ்சுலாம் எடுத்து தங்களுக்கு தேவையான போட்டு மிச்சமெல்லாம் கடல்ல கொட்டப்பட்டு கரையெல்லாம் ஒதுங்கி கரையெல்லாம் நாறி மணக்குது. இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கையில் எடுக்கிறதுக்கு அதிகாரிகள் இல்லைன்னு சொல்லி மக்கள் கவலைப்படுறார்களே தவிர, ஆனால் இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யாரும் முன்னுக்கு வரவில்லை. இப்போ இவங்களுக்கெல்லாம் தாங்கள் இவங்களுக்கெல்லாம் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு இவங்களுக்கெல்லாம் அனுமதிகளை கொடுத்து கொடுத்து தாங்கள் தங்களோட பையனை நினைப்பாங்க இந்த அதிகாரிமார். இன்றைக்கு இந்த அதிகாரிமார் சோறு தின்றாங்களா அல்லது வேறு எதுவும் கழுவை தின்றாங்களோ எங்களுக்கு தெரியல. ஏன்னு சொன்னால் நாங்களும் ஒரே கத்தி கொண்டிருக்கோம். இன்றைக்கு சுருக்கு விலையால் இன்றைக்கு பாதிப்பு. இன்றைக்கு கொழும்பில் வந்து சூடேந்த விலை வந்து 90 ரூபா 100 ரூபா. இன்றைக்கு இங்கே வந்து சூடேந்த விலை வந்து 30 ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கு இல்லாமல் தொழிலுக்கு போக வேண்டாம்னு சொல்லி கூலர்காரர் சொல்லி இன்றைக்கு தொழிலுக்கு யாருமே போகிறதில்லை. சூடையும் இல்லை, மீனும் இல்லை, ஒன்றும் இல்லை. சூடை வந்தாலும் 30 ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கு ஆக்கள் இல்லை. இன்றைக்கு அவ்வளவு தூரத்துக்கு சுருக்கு வலை அடித்து சுருக்கு வலையால் கொண்டு எங்கே கொழும்பில் ஓட்டப்பட்டு இன்றைக்கு இந்த கடத்தொழிலாளிகளால் சாகர நிலைக்கு வந்திருக்கு. இதுக்கு எந்த விதமான நடவடிக்கை, கடத்தொழில் அமைச்சர் நடவடிக்கை இல்லை, நீதியமைச்சர் நடவடிக்கை இல்லை, சம்பந்தப்பட்ட அதிகாரி யாருமே நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லை. அப்ப இன்றைக்கு இப்படியே நிலைமை போய் கொண்டிருந்தால் அந்த கடத்தொழில் மக்களுக்கு நிலைமை என்ன? இன்றைக்கு யாரும் யோசிக்கிறாங்களே இல்லை. சரியான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டியவங்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்காங்க. இன்றைக்கு ஒரு சுருக்கு வேலை வெடி அடித்து 25,000 கிலோ மீனுக்கு மேலே அள்ளி இருக்கிறாங்க. மிச்சம் கடையில் நாரி மிதந்து ஒதுங்கி கொண்டு போகுது. அப்ப இப்படியே போனால் கடல் இந்த நிலைமை என்ன? இதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? நீங்கள் லஞ்சங்களை வேண்டி வேண்டி போட்டு கண்ணு காணாமல் இருக்கிறீர்கள். இன்றைக்கு நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம். நேவி பிடிச்சு கொண்டு தந்தாலும் அதுக்கு நீதிமன்றத்தில் வழக்குகளை போடுறீங்க, வழியாக போடுறீர்கள் இல்லை. வழக்குகளை போட்டாலும் ஒரு சில சுருக்கு வலைக்கு வழக்குகளை போடுறீர்கள், மிச்ச போட்டிங்கிற கையை கொடுக்குறீர்கள். சில சுருக்கு வலையில லஞ்சங்களை வேண்டி போட்டு சுருக்கு வலையில கொடுக்குறீர்கள். இதுதான் அவங்களோட வேலை.
நீங்கள் நாளைக்கு என்ன மாதிரி சாக போறீங்களோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். புழுத்து தான் சாவியல். அப்படி ஒரு கேவலமான நிலைக்கு தான் நீங்கள் போவீர்கள். இன்றைக்கு பாருங்க, இந்தியாவில இருந்து படகை பிடிச்சி வந்து மயிலடி காவலில் கட்டினால், மயிலடி காவலை கொடுத்தால் அது நீதிமன்றத்தில் அதுக்கு பொறுப்பு. ஆனால் அதே ஒரு சங்கத்தை சேர்ந்தவன், கட்சி இந்தியா சங்கத்தை சேர்ந்தவன், அதுல உள்ள சகல சாமானையும் களவெடுத்துட்டு போறாங்க, ஏற்றி கொண்டு போறாங்க. இதுக்கு யார் பொறுப்பு? அப்ப இதுக்கு நீதிமன்றத்துறை அனுமதி கொடுத்ததா? இல்லை இந்த படகுல வந்த சாமான் எல்லாம் எங்க யாரிட கிடக்கு? படகுல வாரவிட கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எவ்வளவு டீசல் இருக்கும், எவ்வளவு சாமான் இருக்கும், எவ்வளவு கருவிகள் இருக்குது, எவ்வளவு பொறுமதியான சாமான்கள், குறைஞ்ச 4-5 லட்சம் ரூபாய் பொறுமதியான சாமான்கள் இருக்குது. அப்ப இந்த சாமான் எல்லாம் எங்க யார் எடுக்கிறது? ஆனா ஒரு சங்கத்தை சேர்ந்தவன், கட்சியில உள்ளவன், சங்கத்தை சேர்ந்தவன் படகு விட்டு ஏற்றி வீடு வழியை கொண்டு வைக்கிறான், கொண்டு போறாங்க, ஏற்றி ஏற்றி கொண்டு போறாங்க. இன்றைக்கு சில வந்து மீடியாக்காரர் படமும் எடுத்திருக்கிறாங்க. அந்த படங்கள் வெளிவர இல்லை. ஆனா இதெல்லாம் யார் அனுமதி கொடுத்தது? நீர்வளத்துறை அனுமதி கொடுத்தது. அது நீர்வளத்துறைக்குள்ள அது அங்க படகு வந்து கட்டப்படுது. அப்ப படகு வந்து கட்டப்படுறது யார் அனுமதி கொடுத்தது? எடுக்கிறது, சாமான் எடுக்கிறது யார் அனுமதி கொடுத்தது? யார் யார் வீட்டுல இன்ஜின்கள் சாமான் கிடக்குன்னு எங்களுக்கு தெரியும், எங்கெங்க கிடக்குன்னு தெரியும், சாமான யாரோட தங்களை யார் யார் வீட்டுல வச்சிருக்காங்கன்னு தெரியும். அப்ப இதுக்கே உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல. இன்றைக்கு காவலில் இந்த ஏற்றுற சாமான் எல்லாருக்கும் தெரியும், எவ்வளவு பேர் பார்த்துருக்காங்க ஏற்றி கொண்டு போறது. அப்ப ஏன் உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல? அப்ப இன்றைக்கு எப்ப இந்தியாக்காரன் தருவான் பிடிப்பான், நாங்கள் களவெடுக்கலாம் அடைஞ்சிருக்கிறாங்க. நேரி பிடிச்ச வந்து நீதிமன்றத்தோட கொடுத்தா நீதிமன்றத்தோட வந்து மயிலடி காவலில் கட்டுது, மயிலடி காவலில் களவெடுக்கிறாங்க கள்ள. அப்ப அந்த களவெடுக்கிறவனுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்க முடியல? இன்றைக்கு அவங்களது பொறுமதியான கோடிக்கணக்கான பொறுமதியான ஒரு படம் இந்த பெறுமதி. இன்றைக்கு நாங்களும் ஒரு தொழில் சொல்றதுக்கு இன்றைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். இன்றைக்கு நாங்களும் ஒரு தொழில் சொல்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். இன்றைக்கு எத்தனையோ பேர் தொழில் இல்லாத கிடந்து செத்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு நீங்கள் இன்னும் ஒரு தொழிலை இங்கே வந்து கட்டில உடனே களவு சரியான பாதுகாப்பு இல்லைங்க, களவு எடுத்துட்டு போறாங்க. தயவு செய்து இதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம். இந்த சுருக்கு வலைக்கு வெடியடிக்கிறதுக்கு இதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க தவறினால் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்ன மாதிரி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி நாங்கள் சொல்ல மாட்டோம். காலவரையற்ற நடவடிக்கைகள் சில நேரம் எடுக்க வேண்டி வரும். தயவு செய்து இதுகளுக்குரிய நடவடிக்கைகள் இறங்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்.